வணக்கம், GK homely tips. இன்றைக்கி வீடியோவில் நாம் பார்க்க போகிறது பெண்களுக்கு தேவையான ஒரு சூப்பரான ரெசிபி பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பார்க்க வந்த நீங்கள் எல்லாருமே ரொம்ப லக்கி பர்சன். நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்றது உங்களுக்கு வீடியோ முடியும் போது தெரியும். இந்த ரெசிபி வந்து இங்கே திருநெல்வேலி பக்கம் ரொம்ப ஃபேமஸ்ஸு. நான் வந்து இந்த வீடியோ ஏற்கனவே போடணும் அப்படின்னு நினச்சது. நமக்கு இன்னொரு சமையல் சேனலும் இருக்குது. இதில் போடுவோமா அதில் போடுவோமான்ற கன்ஃபியூஷன்லேயே ஒரு நாள் இந்த வீடியோ வந்து போடாமல் இருந்தது. இப்போது இந்த ரெசிபியோட இதில் உள்ள நன்மைகள் பூரா நம்ம தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா நம்ம ஹோம்லி டிப்ஸ் தான் சரின்னு சொல்லி இதில் போட்டிருக்கேன். இப்போது நாம் இன்றைக்கி சொல்கிற ரெசிபி பெண்களுக்கு ரொம்ப தேவையானது. இதை கர்ப்பமாக இருக்கவங்களும் குழந்தைக்கு ட்ரை பண்ணுறவங்களும் இந்த ரெசிபி நீங்கள் ஃபாலோ பண்ண வேண்டாம். ஆனால் இந்த வீடியோ பாருங்கள், உங்களுக்கு அடுத்து இந்த வீடியோ தேவைப்படும். இந்த ரெசிபி வந்து இப்போ நீங்கள் ட்ரை பண்ண வேண்டாம். இந்த வீடியோவோட ஆரம்பத்திலேயே இது பெண்களுக்கான வீடியோ அப்படின்னு சொல்லிட்டோம். பெண்களுக்கான வீடியோ அப்படிங்கும்போது பெண்களுக்கான பெரிய பிரச்சனை என்னென்னு பார்த்தோம்னா மென்சஸ் ப்ராப்ளம் தான். அது நார்மலாக இருந்தால் பிரச்சனை கிடையாது. இன்ரெகுலராக இருக்கும்போது அது நமக்கு பிரச்சனையாயிருது. ஒன்று, மாதத்தில் 2 தடவை வர்றதோ இல்லை ஒரு தடவை பீரியட்ஸ் ஆனாலுமே 10 நாள் 15 நாள் இருக்கிறது அப்படின்னாலுமே அது நமக்கு ரொம்ப மன உளைச்சலாக இருக்கும். இன்னொன்று, 3 மாதம் 6 மாதம் தள்ளி போகும். அப்படி இருந்தாலும் நமக்கு உடம்புக்கு அவ்வளோ நல்லது கிடையாது. அதனாலேயே அது சம்மந்தப்பட்ட நிறைய பிரச்சனைகள் நம்ம பெண்கள் சந்திக்கிறோம். இதில் இப்போது நம்ம ரொம்ப முக்கியமாக சொல்ல வேண்டியது, குழந்தைகள் 11 வயசு 12 வயசுல ஏஜ் அட்டன் பண்ணிடுறாங்க. பீரியட்ஸ் வந்து ரெகுலராக இருந்தால் கூட அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. பீரியட்ஸ் வந்து இன்ரெகுலராக இருந்தாலோ பீரியட்ஸ் ஆன நாளில் ஒரு 10 நாள் வரைக்கும் இருந்தாலோ அது குழந்தைங்களுக்கு வந்து படிப்பில் கவனம் செலுத்த முடியாமல் மன உளைச்சல் ஆயிடுது. குழந்தைங்களுக்கு யார்கிட்ட சொல்கிறதுன்னு தெரியலை, வீட்டில் அம்மாட்ட சொல்லலாமா அப்படின்னு தெரியலை. இப்போ உள்ள காலகட்டங்களில் யாருமே கூட்டு குடும்பமாக இல்லை, நம்ம தனி குடித்தனம் இருக்கிறோம். குழந்தைகளும் ஒரு குழந்தைங்க 2 குழந்தைங்க தான் இருக்குது. கூட ஒரு பெண் குழந்தைகள் இருந்தால் கூட ஷேர் பண்ணுவாங்க. ஒரு பொண்ணு ஒரு பையன் இருக்கும்போது அந்த குழந்தைங்களுக்கு யார்கிட்ட ஷேர் பண்ணணும்னு கூட தெரியலை. குழந்தைங்க இதனாலே மன உளைச்சலுக்கு ஆளாயிருவாங்க. இந்த பீரியட் சம்மந்தமாக பிரச்சனை இருக்கிற குழந்தைகளுக்கு நாம் இன்றைக்கி சொல்கிற இந்த குழம்பு நீங்கள் அடிக்கடி வச்சு கொடுக்கணும். வாரத்தில் ஒரு நாள் வச்சிங்கன்னா சரி, இந்த குழம்பு வந்து கெட்டு போகாது. 2 நாள் 3 நாள் வச்சுக்கலாம். நம்ம குழம்பு வந்து ஒரு தொக்கு மாதிரி தான் செய்வோம். அது கொஞ்சமாக துவையல் மாதிரி தொட்டு தொட்டு சாப்பிட்டாங்கனாலும் 2 நாள் 3 நாள் சாப்பிட்டாங்கன்னா வாரத்தில் ஒரு நாள் செய்கிறத 3 நாள் சாப்பிடுவாங்க. அப்போது மாதத்தில் 12 நாள் சாப்பிட்ருவாங்க. நீங்கள் வாரத்தில் 4 நாள் தான் செய்ய போகிறீங்க. இதை தொடர்ந்து அவங்க சாப்பிடும்போது அவங்களுக்கு பீரியட் சம்மந்தப்பட்ட எந்த பிரச்சனையும் வராது. இது பீரியட் சம்மந்தப்பட்ட பிரச்சனைக்கு நல்ல தீர்வாக இருக்கும். அடுத்து இந்த குழம்பு யார் சாப்பிட்லான்னு பார்த்தோம்னா குழந்தை பிறந்தவங்க டெலிவரிக்கு அதுக்கு அப்புறம் இந்த குழம்பு சாப்பிடலாம். டெலிவரினால் உடம்புல இருக்கிற கழிவுகள் வெளியேறவும் அதனால் ஏற்பட்ட புண்கள் ஆறவும் இந்த குழம்பு வந்து ஹெல்ப் பண்ணும்.
இப்போது நிறைய பெண்கள் வேலைக்கு போகிறாங்க. அவங்களுக்கு கல்யாணம் ஆனவுடனேயே வேலைக்கு போகிற காரணத்தினால குழந்தைய தள்ளி போடுறாங்க. அல்லது ஒரு குழந்தை இருக்கும், அடுத்த குழந்தைக்கு கொஞ்சம் லேட் ஆகட்டும் அப்படின்னு குழந்தைய தள்ளி போடுறதுக்காக நிறைய டேப்லெட் எடுத்துக்கிறாங்க. அந்த டேப்லெட் வந்து இப்போ தள்ளி போடும். அடுத்து குழந்தை வேணும் அப்படின்னு நினைக்கும் போது ஒரு சிலருக்கு அதுக்குள்ளே பாசிபிலிட்டி இல்லாமல் ஆயிடுது. இது எல்லாருக்கும் சொல்லலை, ஒரு சிலருக்கு இருக்குது. குழந்தை இப்போ வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறவங்க எந்த டேப்லெட்டுமே எடுக்காமல் இந்த குழம்பு மட்டும் நீங்கள் அடிக்கடி சாப்பிட்டீங்க அப்படின்னா நார்மலாக பீரியட் ஆயிரும் உங்களுக்கு. அடுத்து குழந்தை வேணும் அப்படின்னு நினைக்கும் போது இந்த குழம்பை மட்டும் நிப்பாட்டினீங்கன்னா போதும், உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் குழந்தை நிற்கும். பெண்களுக்கு இருக்க பெரிய பிரச்சனைக்கு இது ரொம்ப எளிமையான தீர்வாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது இந்த வீடியோ பார்க்குறவங்க நீங்கள் பெரியவங்களாக இருந்தீங்கன்னா உங்கள் குழந்தைக்கு செஞ்சு கொடுத்துடலாம். ஒரு சில குழந்தைகளும் இந்த வீடியோ பார்ப்பீங்க. குழந்தைங்க பார்க்குறீங்க அப்படின்னா இந்த வீடியோ உங்கள் அம்மாட்ட காமிங்க. ஏன்னா குழந்தைங்க படிப்பு காரணமாக நீங்கள் டச்சு செல் வச்சுருப்பீங்க. அம்மா சின்ன செல் வச்சுருந்தாங்கன்னா அவங்களுக்கு இது தெரியாது. நீங்கள் இதை அம்மாட்ட காமிச்சிங்கன்னா இதை உங்களுக்கு அம்மா செஞ்சு தருவாங்க. இது அம்மாட்ட சொல்கிறதுக்கு எந்த கூச்சமும் படக்கூடாது. இது வந்து பெண்களுக்கு உள்ள பிரச்சனை தான். நீங்கள் இருக்க அதே பீரியடில் அம்மாவும் இருந்திருப்பாங்க, அதை கடந்து தான் அம்மா வந்திருப்பாங்க. இது அம்மாட்ட சொல்கிறதுல எந்த தப்பும் கிடையாது. வீடியோ அம்மாட்ட காமிக்கலாம் நீங்கள் தாராளமாக. உங்களை சேர்ந்த உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாரும் இந்த பிரச்சனை இருக்குது அப்படின்னு உங்கள்கிட்ட ஷேர் பண்ணியிருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். அவங்க இதை அவங்க அம்மாட்ட காமிச்சிட்டு இதை ரெடி பண்ணி சாப்பிடுவாங்க. உங்களுக்கு இருக்கிற பெரிய பிரச்சனையை இந்த ஒரு வீடியோ சுலபமாக சரி செய்யும். அடுத்து பீரியட் டைமில் இன்னொன்று வயிற்று வலி. கடுமையான வயிற்று வலி இருக்கும். லேசாக இருந்தால் கூட தெரியாது, கடுமையான வயிற்று வலி ஒரு சிலருக்கு இருக்கும். அப்படிப்பட்டவங்களுக்கு ரொம்ப எளிமையான ஹோம் ரெமெடி நம்முடைய சேனலில் ஏற்கனவே போட்டிருக்கோம். வீடியோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, தேவைப்படுறவங்க கிளிக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ நாம் குழம்பு செய்ய ஆரம்பிக்கலாம். குழம்பு செய்ய நாம் எடுத்துருக்கிறது கடுகு. நமக்கு கடுகு தாளிக்க மட்டும் யூஸ் பண்ணுவோம். இந்த கடுகுல நிறைய நன்மைகள் இருக்குது. கடுகு சிரித்தாலும் காரம் குறையாது அப்படின்னு சொல்லுவாங்க. கடுகுல ஏகப்பட்ட நன்மைகள் இருக்குது. பெண்களுக்கு தேவையான நிறைய நன்மைகள் கடுகுல இருக்குது. அந்த குழம்பு செய்கிறதுக்கு இப்போ அடுப்பில் ஒரு கடாய் வச்சுக்கிறலாம். இந்த கடாயில் 2 ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கோங்க. எண்ணெய் எதுவும் சேர்க்க வேண்டாம், வெறும் கடாயில் 2 ஸ்பூன் அளவு கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு வந்து நல்லா வெடிக்கணும். கடுகு வெடிக்கலை அப்படின்னா குழம்பு வந்து ரொம்ப கசப்பாயிரும். கடுகு வெடித்ததுனால தான் குழம்பு நல்லா மணமாக இருக்கும். கடுகோட நிறமே மாறிடும், ஒரு மாதிரி சாம்பல் கலரில் வந்துடும் ஃபுல்லாக வெடிச்சிருச்சு அப்படின்னா. பாருங்கள், இப்படி நல்லா வெடிக்க விட்டுட்டிங்கன்னா குழம்பு வந்து உங்களுக்கு கசப்பு இருக்காது. கடுகு வெடிக்கும்போது அடுப்பு சிம்மில் இருக்கட்டும். அப்புறம் கடுகு புறம் வெளியில் வந்துடும் தெரிச்சு. அடுப்பு சிம்மில் இருந்ததுன்னா உங்களுக்கு கடுகு உள்ளே விழுந்துடும். இந்த அளவுக்கு நல்லா வெடிச்சிருச்சு பாருங்கள், கலரே நல்லா சேஞ்ச் ஆயிடுச்சு. இப்போ அதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு அதே கடாயில் 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கோம். ஒரு 10லேருந்து 15 சின்ன வெங்காயத்தை முழுசாக சேர்த்துக்கிறலாம். கூடவே ஒரு 10 பல் பூண்டு அதை உரித்து சேர்த்துக்கிறலாம். இது ரெண்டையும் லேசாக எண்ணெயிலே நல்லா வதக்கி விட்டுக்கோங்க.
இந்த குழம்பு செய்யும்போது கண்டிப்பாக சின்ன வெங்காயம் தான் சேர்க்கணும். பெரிய வெங்காயம் சேர்க்க வேண்டாம், சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. நல்லா கலந்ததுக்கப்புறம் இதில் காரத்துக்கு 4 காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கிறலாம். 2 ஸ்பூன் அளவுக்கு மல்லி சேர்த்துக்கோங்க. ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கோங்க. அதே 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மிளகு. இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. இது நல்லா வறுபட்டுறணும். நமக்கு மசாலா அரைக்கும்போது இதில் பச்சை வாசனையே இருக்கக்கூடாது, அந்தளவுக்கு நல்லா வறுபட்டுறணும். வெங்காயம்லாம் நல்லா கலர் மாதிரி வரும். அது வரைக்கும் நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. அடுப்பு சிம்மிலேயே இருக்கட்டும். நம்ம குறையா பொருட்கள் தான் சேர்த்துருக்கோம். சிம்மிலேயே வச்சு வறுத்து விடுங்க. வறுபட்டதுக்கப்புறம் இதில் ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு புளி இதில் சேர்த்துக்கிறலாம். புளியில் இந்த கொட்டை இந்த நார் எதுவும் இல்லாமல் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இதில் சேர்த்துக்கோங்க. புளியை நம்ம சேர்த்து மசாலாவோடு சேர்த்தே அரைச்சிடலாம். அதையும் போட்டு கிண்டி விட்டுக்கோங்க. இப்போது நமக்கு நல்லா ரெடி ஆயிடுச்சு. மசாலா நல்லா வறுபட்டு வந்திருக்கு. இப்போது அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை இறக்கிடலாம். அடுப்பை ஆஃப் பண்ணதுக்கப்புறமா கொஞ்சமாக கருவேப்பிலை இதில் சேர்த்துக்கோங்க. அந்த சூட்டுலேயே கருவேப்பிலை இருக்கட்டும். இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் நாம் வறுத்து வச்சுருக்கிற கடுகும் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்கிறலாம். இப்போ அடுப்பில் அதே கடாய் வச்சு ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. இந்த குழம்பு நல்லெண்ணெயில் செஞ்சிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். எண்ணெய் சூடானோடனே அரை ஸ்பூன் கடுகு போட்டுக்கோங்க. 1 ஸ்பூன் அளவுக்கு சீரகம். இது ரெண்டுமே நல்லா வெடிக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம ஒரு தக்காளியை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். மீடியம் சைஸ் தக்காளியை கொஞ்சம் பேஸ்ட் பண்ணிட்டு வந்துடுங்க, அவ்வளோதான். இது கூடவே கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறலாம். ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விடலாம். இந்த அளவு கலந்ததுக்கப்புறம் கொஞ்சமாக கருவேப்பிலை. அடுத்து நாம் அரைச்சி எடுத்து வச்சுருக்கிற தக்காளி இதில் சேர்த்துடலாம். ஒரு தக்காளி மட்டும் சேர்த்திங்கன்னா போதும். சேர்த்துட்டு கலந்து விடலாம். தக்காளி கொஞ்சம் வேகட்டும். வேகிற வரைக்கும் ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணலாம். பேஸ்ட் பண்ணி தான் போட்டிருக்கோம், சீக்கிரம் வெந்துடும். இப்போ பாருங்கள், நல்லா வெந்து எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ லேசாக நல்லா கலந்து விட்டுட்டு நாம் அரைச்சி வச்சுருக்கிற மசாலாவை இந்த எண்ணெயில் அப்படியே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு எண்ணெயில் நல்லா கிண்டி விடுங்க. ஓரளவு இதை நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் நாம் மிக்சி ஜாரை கழுவி வச்சுருக்கிற தண்ணி ஒரு கிளாஸ் தண்ணி இருக்கும், அதே இதில் சேர்த்துக்கிறலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கிறலாம். இந்த குழம்பு நாம் ஊற்றின அந்த ஒரு டம்ளர் தண்ணியும் வற்றி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அது வரைக்கும் குழம்பு நல்லா கொதிக்கட்டும். பாருங்கள், இந்த அளவு தான் இருக்கணும். அளவுக்கு மீறி தண்ணி சேர்க்கக்கூடாது. இப்போது குழம்புக்கு தேவையான அளவு உப்பு இதில் சேர்த்துக்கிறலாம். சேர்த்துட்டு கலந்து விடலாம்.
நம்ம குழம்பு கொஞ்சமாக தான் வச்சுருக்கோம். அடுப்பு சிம்மிலே இருக்கட்டும். லேசாக அப்படியே கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டு இன்னும் கொஞ்சம் கொதிக்கும் போது குழம்பு வந்து வெளியிலலாம் தெறிக்கும். அப்போ ஒரு மூடி போட்டு நீங்கள் மூடி வச்சுட்டு அடுப்பை சிம்மில் வச்சுட்டிங்கன்னா ஒரு 10 நிமிஷம் கழித்து உங்களுக்கு குழம்பு ரெடி ஆயிரும். 10 நிமிஷமும் அப்படியே வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு குழம்பு வந்து அடியில் பிடிக்க ஆரம்பிச்சிரும். ஒரு 2 தடவை எடுத்து லேசாக கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டிங்கன்னா நல்லா உங்களுக்கு எண்ணெய் பிரிஞ்சு நல்லா வந்துடும். அடியில் குழம்பு பிடிக்கவும் செய்யாது. ரொம்ப சுலபமாக செய்யலாம். அதிகம் மருத்துவ குணம் உள்ள குழம்பு இது. இப்போ பாருங்கள், குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நல்லா சுண்டி வந்திருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு வந்துருச்சுன்னா நமக்கு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், ஒரு அல்வா மாதிரி இருக்கும் நமக்கு பார்க்கும்போது. இது நல்லா கிரேவி மாதிரி தான் இருக்கும். பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதை நீங்கள் என்ன சாதம் சாப்பிட்டாலும் சரி, இதில் லேசாக தொட்டுக்கிட்டு துவையல் மாதிரியோ இல்லைனா இட்லி தோசை சாப்பிட்றீங்கனாலும் இதை தொட்டுக்கிட்டு சாப்பிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இதோட பலன் வந்து முழுமையாக கிடைக்கும். இந்த குழம்பு ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்டீங்கன்னா ஒரு வாரம் வரைக்கும் சாப்பிடலாம். நார்மல் டெம்பரேச்சர்லேயே 3 நாள் 4 நாள் வரைக்கும் உங்களுக்கு குழம்பு கெட்டு போகாது. இந்த குழம்பு வந்து நான் புதுசாக கண்டுபிடிச்சது கிடையாது. நம்முடைய பாட்டிமார்கள் கை வைத்தியமாக செஞ்சு கொடுத்த குழம்பு தான் இது. இந்த குழம்பு வந்து ஒரு சில அம்மாக்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அம்மாக்கள் வந்து குழந்தைக்கு செஞ்சு கொடுத்துருப்பாங்க. குழந்தைகள் வந்து வேண்டாம் எங்களுக்கு ருசி இல்லைன்னு சொல்லியிருப்பாங்க. இப்போ ரொம்ப சுவையாக சாப்பிட்டு பழகுனவங்களுக்கு இது சுவையாக தெரிஞ்சிருக்காது. இப்போ இந்த வீடியோ பார்க்குற அம்மாக்கள் இந்த வீடியோ வந்து குழந்தைங்கிட்ட காமிச்சு இதோட பலனை சொல்லுங்கள். குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ பார்க்குற பெண் குழந்தைகளுக்கு ஒன்று சொல்லணும். அம்மா உடம்புக்கு நல்லது அப்படின்னு ஏதாவது ஒன்று செஞ்சு கொடுத்தாங்கன்னா அது ருசி இல்லைனாலும் நம்ம உடம்புக்கு நல்லது அப்படின்னு நினச்சி சாப்பிடணும். இது எனக்கு நல்லா இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடாது. உங்களுக்கு தேவையானது தான் அவங்க செஞ்சு கொடுப்பாங்க. இவ்வளவு சொல்லும்போது அப்போ இந்த குழம்பு நல்லா இருக்காதா அப்படின்னு கேட்காதீங்க. குழம்பு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் ஒரு தடவை சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா மறு தடவை செஞ்சு தர சொல்லி சாப்பிடுவீங்க. நான் அதுக்காக சொல்லலை. பொதுவாக அம்மா ஏதாவது செஞ்சு கொடுத்தாங்கன்னா நமக்கு நல்லதுன்னு நினச்சி சாப்பிடுங்க. அதுக்கு தான் இந்த வார்த்தை சொல்லியிருக்கேன். இப்போது கடுகு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த பீரியட் சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்கிறவங்க தான் இந்த குழம்பு சாப்பிடணுமா, நார்மலாக இருக்கிறவங்க சாப்பிடக்கூடாதா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக எல்லோரும் சாப்பிடலாம். அவங்களுக்கு இதோட பலன் அதிகமாக கிடைக்கும். அதனால தான் அப்படி சொல்லியிருக்கோம். நம்ம நார்மலாக இருக்கிறவங்க சாப்பிட்டாலும் நம்மளுக்கு ஆரோக்கியம் இன்னும் மேம்படும். நார்மலாக இருக்கிறவங்களும் இதை சாப்பிடலாம். இந்த வீடியோ வந்து ரொம்ப நீளமாயிருச்சு. இது எத்தனை பேர் பார்ப்பீங்கன்னு தெரியாது. இருந்தாலும் பார்க்குற ஒரு சிலருக்காவது இது சம்மந்தப்பட்ட ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்து நீங்கள் இந்த குழம்பு வச்சு சாப்பிட்டு அதனால் உங்களுக்கு இந்த பிரச்சனை சரியாயிருச்சு அப்படின்னா அதுதான் இந்த வீடியோ கிடைச்ச வெற்றி. இது சம்மந்தமாக எந்த பிரச்சனையுமே இல்லைன்னு சொன்னால் கூட பெண் குழந்தைங்கள் இருக்க வீட்டில் வாரத்தில் ஒரு நாளாவது இந்த குழந்தைங்களுக்கு இதை வச்சு கொடுங்க. பெரியவங்களும் இதை கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. இவ்வளோ அருமையான பலன்கள் கொண்ட இந்த கடுகு குழம்பை நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்தன்ற கருத்துக்களை மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.